என் பெயர் க. நித்யஸ்ரீ. பயனியர் கல்லூரியில் பிகாம் சிஏ இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். மனிதன் மனிதனாக வாழ வழிகாட்டிய ஒரு இலக்கியம் திருக்குறள். இதில் கூறப்படாத கருத்துக்களே இல்லை எனலாம். வாழ்க்கையை முறைப்படி வாழ மற்றும் கற்றுக்கொள்ள ஒரு அற இலக்கியமாகவும் அறிவு களஞ்சியமாகவும் திருக்குறள் விளங்குகிறது. தனி மனித ஒழுக்கம் சிறந்திட வேண்டுமெனில் அவனுக்கு கல்வி இன்றியமையாதது. என்னை கவர்ந்த திருக்குறள் சிலவற்றை உங்கள் முன் கூற விரும்புகிறேன். அறிவற்றம் காக்கும் கல்வி செல்வார்க்கு உலகில் ஆகா அரண். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாறு நாவினால் சுட்டுவடு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தடுக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. கேடில் விரிசெல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற அவை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாரெறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். செல் செல்வத்துள் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல் எல்லாம் தலை. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.